அடுத்ததாக காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் ஐந்தாவது ராசியாக வரக்கூடியது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பார்க்கலாம்.
ஓகே, சிம்மராசி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தில் கேது, எட்டாம் இடத்தில் ராகு. அப்போது எட்டில் இருக்கக்கூடிய ராகு பார்த்தீங்கன்னா காரிய தடை, காரிய தாமதம். எந்த ஒரு செயலை எடுத்து பண்ணால் கூட அது வந்து தாமதமாக தான் அந்த வேலைகள் முடியும். ஒரு வேலை பொதுவாக சிம்மத்துக்கு வந்து வேலையை எடுத்தோன்னா டக்குன்னு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பாங்க. அது முடிகிற தூங்க மாட்டாங்க. அந்த மாதிரி குணங்கள் இருக்கும். இருந்த பொழுதும் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கிற ராகு பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செய்யறதுக்கு வந்து ஒரு நாள் முடியக்கூடிய வேலை ஒரு மாதம் ஆகும். அதனால் அவங்களுக்கு வந்து இந்த ராகு இதில் பார்த்து ராகு அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற காரிய தடை, உடல் உபாதைகள், வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பிரச்சனைகள், உயர் அதிகாரிகளால் இடையூறுகள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமணம் பல வருடங்களாக தடைப்பட்டது, மேலும் திருமண தடைகள், குழந்தைகளால் மனக்கஷ்டம், பூர்வீக சொத்துக்கள் குழப்பம், பிரச்சனைகள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா இடுப்பு மற்றும் முதுகு தண்டுவட வலிகள் வந்து விலகக்கூடிய காலமாக அமையும். அதிகமாக கோபத்தை உண்டு பண்ணக்கூடிய காலமாக அமையும். பொதுவாக சிம்மராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுனுடைய பலன் பார்த்தீங்கன்னா எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு தோல்வியும், தோல்வியை விட ஒரு பயம், அதிகமான தோல்வி பயம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கும். இருந்த பொழுதும் பார்த்தீங்கன்னா அவளுக்கு வந்து வாக்குஸ்தானத்தில் கேது வேற உட்காந்துருக்கு. இப்போ வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் கேது இருந்தால் குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், சொல்லாத வார்த்தைகளை சொன்னதாக ஒரு அவப்பேரும், தேவையில்லாத வதந்திகள பேச்சுக்களும், இவங்க சொன்னாத வார்த்தை இவங்க சொன்ன மாதிரி ஒரு வார்த்தைகள் ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய அந்த கேது இருக்கும். பல் சம்பந்தமான நோய்கள் வந்து விலகக்கூடிய காலமாக இருக்கும். இந்த சிம்ம ராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சியினுடைய பலன் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது சதவீத பலன் தான் இருக்குது. அதனால் தீ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெய்வ வழிபாடும் அதே மாதிரி பரிகாரங்கள், தர்மதானங்கள் செய்வதன் மூலமாக அவங்க வந்து நல்ல பலன்களாக எதிர்பார்க்கலாம். அவங்களுடைய ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் இந்த rahu ketu peyarchi பெரிய அளவு பாதிப்பு இருக்காது.
பாதிப்பு இருக்காது. ரெண்டு எட்டை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை.
கண்டிப்பாக பொதுவாக பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு பார்த்தீங்கன்னா என்ஆர்ஐம்பாங்க ஜாதகத்தில்.
ம்
அதே மாதிரி பார்க்க ரெண்டு எட்டில் இருக்கக்கூடிய ராகுக்கு வந்து மறைமுக வருமானத்தை நிறைய கொடுக்கும்.
ம்
மறைமுக வருமானத்தை கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா குடும்ப சண்டை சச்சரவு குழப்பங்கள் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு இதில் ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த rahu ketu peyarchi வந்து இளைஞர்களுக்கு நல்லாயிருக்கும்.
ம்
இளம் வயது இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டால் ரெண்டில் ரெண்டில் கேது எட்டில் ராகு காதல் திருமணம் நடக்கும்.
ம்
நிறைய இடங்கத்துல காதல் திருமணம் நடக்கக்கூடிய ரெண்டில் ராகு எட்டில் கேது கோச்சாரத்தில் வரும்போது ஏற்படும்.
ம்
அதனால் நிறைய இந்த இப்போ காதல் திருமணம், காதல் சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தாச்சுன்னா சிம்மத்துக்கு தான் இப்போ காதல் சக்ஸஸ்.
சரி, இங்கே காதல் சக்ஸஸ், அங்கே குடும்பத்தில் சண்டை, அது எல்லாம் வரத்தானே செய்யும்.
குடும்பத்தை சண்டை அது வரத்தான் செய்யும், கண்ட வந்துடும் கண்டிப்பாக.
காதல் பண்ணோடனே குடும்பத்தில் சண்டை வந்துடும். அவங்க அம்மா அப்பா சண்டை போடுவாங்க. ஸோ இதெல்லாம் சந்திக்க போகிறாங்க.
ஆமாம், எட்டில் ராகு க கள்ளத்தாலிம்பாங்க,
ஆமாம், திருட்டுத்தனமாக திருமாங்கல்யம் கட்டுறாங்க.
ரெண்டில் கேது குடும்பத்தில் சண்டை சச்சரவு.
அப்போ இங்கே பெற்றோர்களுடைய சண்டை சச்சரவுகள், அந்த சைடு திருட்டுத்தனமாக திருமணம் பண்ணி சமுதாயத்துக்கு திருட்டுத்தனமான மீன்ஸ் என்னது, சமுதாயத்துக்கு தெரியப்படுத்தாமல் திருமணம் செய்து கொள்வது அப்புறம் சொல்றது, அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் இருக்கும்.
ஆமாம், அதுக்கு ஆமாம், தாலியை கட்டிட்டு அப்புறம் சொல்கிறது. க கண்டிப்பாக
இதை நினச்சி ரொம்ப பயப்பட வேண்டியதோ வருத்தப்பட வேண்டியதோ இல்லை. நீங்கள் செய்ய வேண்டியது அதில் கொஞ்சம் பொறுமையாகவும் வாயை திறக்கும் பொழுது ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை யோசிச்சுட்டு இதை சொல்லலாமா வேண்டாமா அப்படிலாம் செஞ்சீங்க அப்படின்னா நிதானத்தை கடைபிடிக்கும் பொழுது, பொறுமையை கடைபிடிக்கும் பொழுது எந்த கிரகமும் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துவது இல்லை அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கிட்டு நிதானமாக பொறுமையாக செயல்பட்டால் இதை கடந்து விடலாம்.
அது கண்டிப்பாக ஆ வாய்ப்பு கண்டிப்பாக கண்டிப்பாக. பல வெளிநாட்டு தொடர்பு வேலை வாய்ப்புகள் நிறைய கொடுக்கும். என்ஆர்ஐ ஜாதகம் ரெண்டில் கேது எட்டில் ராகு வந்து வெளிநாட்டு தொடர்பு வேலைகள், அதாவது உள்ளூர் பூர்வீக ஊரில் இருக்க விடாது, அவ்வளோதான்.
ம்
இடத்த மாட்டும், ஸ்தான பிரதிஷ்டன் இருக்கான்.
அவ்வளோ வெளி மாநிலமோ வெளி மாநில மாவட்டமோ அல்லது வெளி மாநிலமோ அல்லது வெளிநாடோ பாஸ்போர்ட் விசா போட்டு ஓடிடுங்க, வருமானம் தரும், சம்பாதிச்சுட்டு வாங்க, அவ்வளோதான் சிம்மத்துக்கு முடிஞ்சது.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ரைட், நல்லா இருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பாக.
அடுத்ததாக வழிபட வேண்டிய தெய்வம்
வழிபட தேவ வந்து அவங்க வந்து நவகிரகத்தையும் சுற்றிட வேண்டியதான்.
நவகிரகம், ஒன்பது கிரகத்தையும் ஒன்பது தடவை சுத்திர வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் செய்து கொண்டு வாருங்கள்.
ஆமாம்.
இந்த மாதிரி செய்வதே ஒரு பரிகாரமாக அமைந்து உங்களுக்கு திருப்திகரமான அமைப்பு ஏற்படும் வாழ்க்கையில் அப்படிங்கிறத சொல்லி முடிச்சிருக்காங்க. ரொம்ப நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிறதையும் சொல்லியிருக்காங்க ஐயா.
ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் நிலையம் பொதுமக்களின் எதிர்பார்ப்புகளுக்கு இணங்க ஆன்லைன் வசதியுடன் திருமணம், மறுமணம், ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம் என அனைத்து தரப்பு மக்களுக்கும் உடனடியாக வரன் பார்த்து தரப்படும். தேவையானவை போட்டோ, பயோடேட்டா, ஜாதகம் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர், இமெயில் ஐடி ஆகியவற்றை எங்களது வாட்ஸ்அப் செல் நம்பருக்கு அனுப்பி வைக்கவும். ஸ்ரீ வெற்றிவேல் திருமண தகவல் மையம் அனைத்து சமூகத்தினருக்கும் ஐயூபி பேங்க் மாடியில், Madurai main road, Kuthukkal Valasai, I T I, Tenkasi. Cell nine double four three nine four eight double seven eight and seven eight four five four four nine double seven eight.